ஸ்டாலின் முந்தில காரி துப்பிட்டார். கரடியே காரி துப்பின மூமெண்ட் அது. நீங்கள் ஹிந்து மதத்தை அழிப்பதற்கு பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இதை ஒரு பெருமன் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. உனக்கு வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சொரணம் இல்லை. ஓரணியில் தமிழகம். என்னடா ஓரணியில் தமிழகம்? போதைப் பொருள் விற்பதில் ஓரணியில் தமிழகம், கள்ளச்சாராயம் விற்பதில் ஓரணியில் தமிழகம், டாஸ்மார்க்கில் கொள்ளையடிப்பதில் ஓரணியில் தமிழகம். இதுதானே உன் ஓரணியில் தமிழகம். வேற என்ன நீ ஓரணியில பண்ணி வச்சிருக்கிற? அவங்க சொன்னதுக்கு பதில் சொல்லணும்ல, அதுக்கு பதில் சொல்லணும்ல. துப்பு இருக்கா? இதை ஏன் போய் பேசணும்? இதற்கெல்லாம் மு.க. ஸ்டாலின் வெக்கி தலை குனியணும். ஏன் அவங்களாம் ஆகல? எப்படி உன் மாவு மட்டும் ஆகுனா? தண்ணி இருக்கா முதல்லங்க? முதலமைச்சர் ஆய்வு செஞ்சாருன்னு டிராமாலாம் போடக்கூடாது. அன்எக்ஸ்பெக்டா போய் பாரியா, நீ தங்குவி அங்க ஒரு நாள். அந்த விடுதியை இன்னைக்கு போய் பாருங்க, பாம்பு புற்று கட்டி வாழக்கூடிய இடமாக அந்த வாசல் இருக்குது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் நடிகர் ரவி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
மராட்டியத்தில் எதிரொலித்திருக்கிறது ஹிந்தி எதிர்ப்பு. நாங்கள் தமிழகத்தில் தொடங்கினது திமுக தொடங்கிய போராட்டம் என்பது மராட்டியத்தில் எதிரொலித்திருக்கிறது. உத்தவ் தாக்கரேவும் அவரோட தம்பி வந்து ராஜ் தாக்கரே ரெண்டு பேரும் சேர்ந்து ஹிந்தி திணிப்புக்கு போராடி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப பெருமையா பேசியிருக்கிறார்.
இவர் மு.க. ஸ்டாலின் பேசியிருக்க அடுத்த நாள் உத்தவ் தாக்கரே ஸ்டாலின் முந்தில காரி துப்பிட்டார்.
என்ன சொல்றீங்க?
கரடியே காரி துப்பின மூமெண்ட் அது. நீங்க போராடிய ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்து மொழிவெறி பிரச்சனை. நீங்க தேச பிரிவினைவாதம் பேசக்கூடியவர்கள், நாங்கள் இந்திய தேசத்தின் ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடியவர்கள், நாங்கள் ஹிந்துத்துவாவை ஆதரிக்கக்கூடியவர்கள், நீங்கள் ஹிந்து மதத்தை அழிப்பதற்கு பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், நீங்கள் ஒட்டுமொத்த ஹிந்தி மொழி எதிர்ப்பு என்ற நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் ஆரம்ப கல்வியில் மட்டும் ஹிந்தி வேண்டாம் என்று போராடுகிறோம். ஆரம்ப கல்வி 6ஆம் வகுப்புக்கு மேல் விருப்பப்படமாக ஹிந்தி இருந்தால் பரவாயில்லை என்று சொல்லி நாங்கள் போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். நீங்கள் ஒரு மொழியை தார்பூசி அழித்து அந்த மொழி மீது மொழிவெறி துவேஷத்தை போக்கக்கூடிய அரசியல் செய்கிறீர்கள். உங்கள் போராட்டத்தில் எங்கள் போராட்டத்தை நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி பார்க்காதீங்க. நீங்க போராடுவது தேச துரோகம், நாங்கள் தேசத்துக்காக போராடுகிறோம்னு மூஞ்சில காரி துப்பிட்டாங்க. இதை ஒரு பெருமன் பேசிட்டு இருக்காங்க பாருங்க.
எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி கூட்டு சேர்த்துக்கலாம்னு பார்த்தாங்க.
இல்லை, அவங்களோட இது இந்தி கூட்டணியில் இருந்தவன தானே. ஹார்ட்கோர் ஹிந்துத்துவா கட்சின்னா சிவசேனா, ஹார்ட்கோர் இந்துத்துவா கட்சி. ரவீந்திரன் துரைசாமி தான் ஒரு இன்டர்வியூல சமீபத்தில் பார்த்தேன், பேசியிருந்தார். RSSனுடைய ஒரு வருடாந்திர கூட்டத்திற்கு தமிழகத்திலிருந்து திரு தாணுலிங்க நாடார் ஐயாவையும், மகாராஷ்டிராவிலிருந்து திரு பால் தாக்கரே, இப்போ தாக்கரே சகோதரர்களின் தந்தையார் பால் தாக்கரே அவர்களையும் இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே மேடையை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஐயா வந்து பால் தாக்கரே கிட்ட நீங்க வந்து ப்ரோ மராத்தி பாலிடிக்ஸ் எடுக்கிறீங்க, ஆனால் ஹிந்துத்துவவாதியாக அறியப்படுறீங்க, ஆனால் தமிழர்கள் அத்தனை பேரும் இந்துக்கள், அங்கே இருக்கிற தமிழர்களுக்கு எதிராகவும் நீங்கள் போராடுறீங்க, தமிழர்களை எதிர்த்து நீங்கள் போராடுறீங்க, தமிழர்கள் வெளியேறணும்னு சொல்லி போராடுறீங்க, அதனால தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களும் ஹிந்துக்கள் தான், அவங்களையும் நீங்கள் உங்கள் ஹிந்துத்துவ அரசியலுக்குள்ளே இழுத்து அவங்களையும் சிவசேனாவோடு இணைத்து கொண்டு நீங்கள் ஒரு இந்துத்துவ அரசியலை மகாராஷ்டிராவில் முன்னெடுத்தால் நீங்கள் மாபெரும் சக்தியாக வளர முடியும்னு தானுலிங்க லாடா ரிக்வஸ்ட் பண்ணதின் அடிப்படையை பால் தாக்கரே ஏற்றுக்கிட்டாராம். அவ்வளோ பெரிய ஹிந்துத்துவ ஹார்ட்கோர் கட்சியோட காங்கிரஸ் கட்சி, சரத்பவார் கட்சியும் திமுகவும் கூட்டணி இருந்து இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சுட்டு தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு சனாதனத்தை வேறறுப்போம், டெங்கு மலேரியா கொரோனா போல அதை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், ஒரு இஞ்சி சிலை ஹிந்து சாமி சிலை இருக்கிறவங்க கம்யூனிசம் வளராது, இனி ஹிந்துத்துவம் இங்கே இருக்கவே கூடாது, இனி ஹிந்து மதம் இருக்கவே கூடாது, ஹிந்து மதத்திலிருந்து அனைத்து தமிழர்களும் வெளியேற வேண்டும்லாம் நீங்கள் வந்து ஹிந்து மதத்துக்கு எதிராக இங்கே வெறி கொண்ட அரசியல், மதவெறி அரசியலை செஞ்சுக்கிட்டு நீங்க வந்து சிவசேனாவுக்கு ஆதரவு தெரிவிச்சா அந்த ஆள் காரித்து போட்டு போயிட்டான், அசிங்கப்படுத்திட்டான். இதுல வந்து ஸ்டாலின் அசிங்கப்பட்டாருங்கிறத விட ஒரு தமிழகத்தின் முதல்வர் அசிங்கப்பட்டாருன்னு நானும் அசிங்கப்படுறேன். உனக்கு எதுக்கு இந்த வெட்டி வேலை? மம்தா பானர்ஜி சொல்லி மேற்கு வங்கத்தினுடைய ஆளுநர் அந்த கவர்மெண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறார். ரிக்வஸ்டே மாநில முதலமைச்சர் சொல்றாங்க. கவர்னர் வந்து கவர்மெண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காருன்னு சொன்னதும் உடனே அநியாயத்தை பார், அட்டூழியத்தை பார், ஜனநாயகம் கழுத்து நெரிக்கப்பட்டுள்ளது மேற்கு வங்கத்தில், அங்கு வந்து மறைமுகமாக ஜனாதிபதி ஆட்சி புகுத்தப்பட்டிருந்து ட்விட்டு போட்ட நீ. அதை அந்த கவர்னர் ரீட்வீட் பண்ணி மாநில அரசாங்கம் கொடுத்த ரிக்வஸ்ட் ட்விட்டர்ல போட்டதுக்கு அப்புறம் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு மான மரியாதை இழந்து நின்னேன். கரெக்டுங்களா? ஒன்று கர்நாடகாவில் ஒன்று வந்து பதவி வைக்க கூப்பிட்டானோ, உன்னை பிடிச்சி கையை பிடிச்சி தள்ளிட்டாங்க. நாங்கள் அசிங்கப்பட்டோம், என் முதல்வனுக்கு, என் மாநில முதலமைச்சருக்கு இப்படிப்பட்ட அவமானம் நடக்கிறது என்று நாங்கள் வெக்கப்பட்டோம். உனக்கு வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சொரணம் இல்லை, வெக்கமே இல்லாமல் ஒன்றிணைவோம் ஓரணியில் தமிழகம். என்னடா ஓரணியில் தமிழகம்? எதுல ஓரணியில் தமிழகம்? போதைப் பொருள் விற்பதில் ஓரணியில் தமிழகம், கள்ளச்சாராயம் விற்பதில் ஓரணியில் தமிழகம், டாஸ்மார்க்கில் கொள்ளையடிப்பதில் ஓரணியில் தமிழகம். இதுதானே ஓரணியில் தமிழகம். வேற என்ன நீ ஓரணியில பண்ணி வச்சிருக்கிற? டாஸ்மார்க்கில் எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம், கொள்ளையடிப்பவர்களை எப்படி ஓரணியில் திரட்டுவது, கொள்ளையடிக்கக்கூடிய நெட்வொர்க் எப்படி ஃபார்ம் பண்றது, அந்த நெட்வொர்க் எப்படி ஓரணியில் கொண்டு வருவது, இதுதானே திமுகவோட திட்டம். மணல் கொள்ளையடிப்பது எப்படி, மணல் கொள்ளையர்களெல்லாம் ஒருங்கிணைத்து அந்த பணத்தை எப்படி ஒரு சைடு கொண்டு வருது, அந்த ஒரு ஓரணி. மணல் கொள்ளையில் ஓரணியில் தமிழகம். மலைகளை குடைந்து மலைகளை உடைத்து கனிம வளங்களை கடத்துவதற்குள்ள எல்லாரையும் ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணி மொத்த பணத்தையும் திமுக தலைமை குடும்பத்தோட ஒரு ஓரணியை உருவாக்கிட்டு இருக்க. இதுதானே உன் ஓரணியில் தமிழகம். மக்கள்கிட்ட போய் நிற்கிறேன், வெக்கமா இல்லை உனக்கு? இந்த மக்களுக்கு என்ன பண்ணிருக்க நீ?
இந்த 4 வருஷத்துல தமிழக மக்களுக்கு என்ன பண்ணிருக்கிற, நீ என்ன சாதிச்சிருக்க? மாநிலத்தின் கடன் சுமையை 9 லட்சம் கோடியாக உயர்த்தியதை தவிர இந்த மாநில நலனுக்காக இந்த திமுக அரசு என்ன செஞ்சிருக்கு? நாங்கள் 1000 ரூபா கொடுத்துட்டோம் மகளிருக்கு, 2 வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க. அனைத்து குடும்ப பெண்களுக்கும் 1000 ரூபான்னு சொல்லிவிட்டு 1.25 கோடி பெண்களை தகுதி இல்லாத பெண்கள்கிட்ட இப்ப திரும்ப அதுக்கு வந்து அப்ளிகேஷன் வாங்கிட்டு இருக்க. தன்னார்வலர்கள் அப்ளிகேஷன் கொண்டு போறாங்கன்னு சொல்ற. மக்களுடன் மு க ஸ்டாலின் அது ஒரு டேக்லைன் கவர்னர் மூலியமா அனுப்பிச்சு அந்த கவர்மெண்ட்டுக்கு தன்னார்வலர் போய் வந்து விண்ணப்ப படிவம் கொடுக்குறாங்களாம். அந்த தன்னார்வலன் எவன்? திமுகவின் நல்ல கைகளும் நல்ல கைகளும் திமுக கோஷம் போட்டுட்டு இருக்கணும் தான் அந்த தன்னார்வலர்கள். உண்மையிலேயே தன்னார்வலர்களையும் NGO அதில் நீ பயன்படுத்துறியா? உன் கட்சிக்காரனை தானே பயன்படுத்துற. இதுதான் உன் கட்சிக்காரர்கள் ஓரணியில் கொண்டு வருவது ஓரணியில் தமிழகம். அயோக்கியத்தனம், திருட்டுத்தனம், மொல்லமாரித்தனம், முடிச்சவைக்குத்தனம் அத்தனையின் மொத்த உருவமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களை ராஜ் தாக்கரேயும் உத்தவ் தாக்கரேயும் காரி உமிழ்ந்து வாயை மூடி பொத்திட்டு போடான்னு சொல்லிட்டாங்க. பொத்திக்கிட்டு உட்காந்துருக்காரு. அவங்க சொன்னதுக்கு பதில் சொல்லணும்ல, அவங்க மறுத்துட்டாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்லணும்ல. துப்பு இருக்கா? இதை ஏன் போய் பேசணும்? அவன் அஞ்சாவது வரைக்கும், அஞ்சாவது வகுப்பு வரைக்கும் ஹிந்தி வேண்டாம், அஞ்சாவதுக்கு மேலே விருப்ப படமாக வையி, மூன்றாவது மொழியாக கொண்டு வராத, விருப்ப படமாக வையி, விருப்பப்படுறவங்க எடுத்து படிக்கட்டும்னு சொல்கிறான். அதுக்கு போராடுறான். சிவசேனா உடஞ்சி போச்சு. அதில் ஏக்நாத் ஷிண்டே ஒரிஜினல் சிவசேனாவாக ஆயிட்டாரு. ஒரிஜினல் சிவசேனாவை உருவாக்கிய பால் தாக்கரேயின் மகன்கள் சிவசேனா என்ற அங்கீகாரம் இல்லாமல் ரோட்டில் நிற்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு அரசியல் எதிர்காலம் வேணும். அரசியல் எதிர்காலத்துக்கு அவங்க ஒற்றுமை அடையணும். ஒற்றுமை அடைய ஒரு பிரச்சனை வேணும். அந்த பிரச்சனையாக அவங்க ஹிந்தி மொழியை கையில் எடுத்து, மொழி பிரச்சனையை கையில் எடுத்து அவங்க ஒற்றுமையாயிருக்காங்க. இது ஒரு அரசியல் நிலைப்பாடு. இந்த போராட்டத்தை அவர்கள் தொடர்ந்து முன்னெடுக்க போவதில்லை. ஏன்னா முன்னெடுக்கவும் முடியாது. மகாராஷ்டிராவில் இருக்கிற மக்கள் தொகை 98% பேர் ஹிந்தி பேசுவாங்க. ஸோ அந்த பாலிடிக்ஸ் அங்கே எடுபடாது. மராட்டி ப்ரைடுன்னு சொல்லி மராட்டின்னு சொல்லி மக்களை மூளைச்சலவை செய்து சிவசேனா தொண்டர்களை வெறியலாக மாற்றி மராட்டி தெரியாதவங்கள பூந்து அடிச்சிட்டு இருக்காங்க. மராட்டி தெரியாமல் மும்பையில் குடியிருக்கக்கூடிய வர்த்தகர்களையும் வியாபாரிகளையும் தட்டுவண்டி கடைக்காரனையும் பூந்து அடிக்கிறானுங்க. இந்த உத்தவ் தாக்கரே தொண்டர்களும் ராஜ் தாக்கரே தொண்டர்களும். அது நீண்ட நாள் நீடிக்காது. அண்ணனும் தம்பியும் ஒன்று சேரணும். அதுக்கு ஒரு பொது பிரச்சனை தேவை. ஹிந்திங்கிற அந்த பொது பிரச்சனை வச்சு ஒன்று சேர்ந்துருக்கானுவோம். அவன் அடுத்து வரப்போகிற உள்ளாட்சி தேர்தல்களில் இணைந்து போட்டியிட்டு தான் தான் மிகப்பெரிய ஹிந்துத்துவ சக்தி மகாராஷ்டிராவை பொறுத்தவரை நிறுவனத்துக்கு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. அதுக்கு ஒரு டேக்லைன் தேவைப்படுது. அந்த டேக்லைன் தான் ஹிந்தி. நீ அதை உடனே பார்த்துக்கிட்டு ஆஹா திராவிட மாடலின் சாதனை, திமுகவின் சாதனைன்னு போய் புலம்பிக்கிட்டு இருந்து நீ போய் முட்டு வாங்கிட்டு காரி துப்பி அசிங்கப்பட்டு நிற்கிறியே, அசிங்கமா இல்லை உனக்கு? இதற்கெல்லாம் மு க ஸ்டாலின் வெக்கி தலை குனியணும்.
ஆனா இங்க ஒரு கொண்டாட்டம் போயிட்டு இருக்கு. சமூக நீதி விடுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் மாற்றம் பண்ணியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
பேர் வச்சா போதும், அது சோறு போடணும். சமூக நீதி நல விடுதி மாற்ற சமூக நீதி கிடைச்சிருமா? தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் முதலில் சமூக நீதியை கடைபிடிக்க வேண்டியது உங்களது குடும்பத்திலும் உங்களுடைய கட்சியிலும் உங்களுடைய ஆட்சியிலும் நீங்கள் சமூக நீதியை கடைபிடிக்க வேண்டும். கருணாநிதியின் வாரிசுகள் என்பதாலேயே மு க ஸ்டாலின், கனிமொழி, மு க அழகிரி, உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி எல்லா பேரும் வரிசையா வருவான். இதுவா சமூக நீதி? 50 வருஷமா போஸ்ட் ஓட்டுறோம், போஸ்ட் ஓட்டிகிட்டே இருக்கானே. 50 வருஷமா கட்சிக்காக ஓட்டு சேகரிச்சு பூத் கமிட்டியில் வரும், பூத் கமிட்டியை மட்டும் பார்த்துட்டு இருக்கானே. அவன்லாம் என்னைக்கு வர்றது? உன் புள்ள மட்டும் உடனே வந்தான், முத நாள் வர்றான் இளைஞரணி தலைவர், 6 மாசம் கழிச்சு எம்எல்ஏ, 7 மாசம் கழிச்சு மினிஸ்டர், அடுத்த 8 மாசம் கழிச்சு துணை முதலமைச்சர், அடுத்த தேர்தலில் முதலமைச்சர். இதுவா சமூக நீதி? உன் கட்சிக்காக அடிப்படையில் உழைச்சவன்லாம் துணை முதல்வர் துரைமுருகனுக்கு தகுதி இல்லையா? துணை முதல்வருக்கு பொன்முடிக்கு தகுதி இல்லையா? துணை முதல்வருக்கு ஆர் ராசாவுக்கு தகுதி இல்லையா? துணை முதல்வருக்கு கே என் நேருவுக்கு தகுதி இல்லையா? ஏன் அவங்களாம் ஆகல? எப்படி உன் மகன் மட்டும் ஆகுறான்? கடைக்கோடி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு வந்து வார்டு கவுன்சிலர் பதவி கூட கிடைக்க மாட்டேங்குதே. ஓம் மகனுக்கு மட்டும் கட்சியில வந்து சேர்ந்த 6 மாசத்துல இளைஞரணி மாநில தலைவர், அடுத்த 6 மாசத்துல எம்எல்ஏ டிக்கெட்டு, அடுத்த 6 மாசத்துல அமைச்சர், அடுத்த 6 மாசத்துல துணை முதலமைச்சர். உன் பையன் மட்டும் எப்படி உணர்றான்? இது சமூக நீதியா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உங்களுக்கு துணிவு இருந்தால், நேர்மை இருந்தால், நெஞ்சில் உரம் இருந்தால், நீங்கள் ஒரு ஆதித்திராவிடர் நல ஹாஸ்டலுக்கு போய் விடுதிக்கு போய் பாருங்க. அங்க தண்ணி வசதி இருக்கா? அங்க படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த விடுதிகள் இருக்கிறதா? அந்த ரூம் பராமரிக்கப்படுகிறதா? அங்க உள்ள கழிவறைகள் பராமரிக்கப்படுகிறதா? அங்க உள்ள பாத்ரூம் பராமரிக்கப்படுகிறதா? அந்த கழிவறைக்கு சென்று வந்து விட்டால் அந்த கழிவறையில போய் கழிவறையை பயன்படுத்துவதற்கு மிகப்பெரிய மனத்துணிவு வேண்டும். அந்த கழிவறையை சுத்தம் செய்யக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்களா? அங்கு உள்ள போர்வெல் பயன்படுத்தப்படுதா? தண்ணி இருக்கா? முதல்ல அங்க இங்கே நூற்றுக்கணக்கான ஆதித்திராவிட விடுதிகள் இருக்கின்றன. பிற்படுத்தப்பட்டோர் நல விடுதிகள் வந்து நூற்றுக்கணக்கில் இருக்கிறது. வாங்க போவோம், ஒரு ஆய்வு நடத்தும். சொல்லாம கொள்ளாம முதலமைச்சர் வர்றாருன்னு கேமராமேன்லாம் போய் முன்னாடி நின்றுக்கிட்டு, கலெக்டர்லாம் நின்றுக்கிட்டு முதலமைச்சர் ஆய்வு செஞ்சாருன்னு டிராமாலாம் போடக்கூடாது. அன்எக்ஸ்பெக்டா போய் பாரியா, நீ தங்குவியா அங்க ஒரு நாள்? ஒரு நாள் தங்குவியா? பெருந்தலைவர் காமராஜர் 60 வருஷத்துக்கு முன்னாடி யோசிக்கிறாரு. யோசிச்சு 60களில் யோசிச்சு பல டிப்ளமோ பாலிடெக்னிக் கல்லூரிகளை உருவாக்குறார் தரமணியில். Leather technology, textile technology, printing technology, பல கோர்சஸ் அங்கே உருவாக்குறார். ஒரு 20 விதமான பாலிடெக்னிக் கல்லூரிகளை உருவாக்கி +2 முடித்தாலே அங்கே அட்மிஷன். இப்போ எப்படின்னா 10th படித்தா 3 வருஷம் கோர்ஸு, +2 முடிச்சுட்டு போனால் 2 வருஷம் கோர்ஸ். முன்னாடி எப்படி இருந்தது? 11th முடிச்சுட்டு போய் 3 வருஷம் கோர்ஸ், பியூசி முடிச்சுட்டு வந்தால் 2 வருஷம் கோர்ஸுங்கிறது போல இருந்தது. இப்போ 10th +2 ஆனதுக்கப்புறம் 10th முடிச்சுட்டு போனால் 3 இயர்ஸு, +2 முடிச்சுட்டு போனால் 2 இயர்ஸ்னு மாற்றி வச்சுருக்காங்க. அற்புதமான கோர்ஸ்லாம் இருக்குது. பெருந்தலைவர் காமராஜர் தீர்க்க தரிசனம் என்ன தெரியுங்களா? அப்போ பிகாமுக்கு மிகப்பெரிய போட்டி நிலவிச்சு, கல்லூரிகள் கொஞ்சமாக இருந்துச்சு, சீட்டுக்கு அளவு கம்மியாக இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணார், இங்கே தரமணியில் டிப்ளமோ இன் காமர்ஸ்னு ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்கிறாரு. அதை பாலிடெக்னிக் கல்லூரிக்குள்ளே இணைக்கிறார். அங்கே டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட் சொல்லித்தரக்கூடிய ஒரு பேக்கடாக ஒரு காமர்ஸ்க்கு ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்கிறார். இந்த மாணவர்கள் எல்லாம் தங்கி படிப்பதற்கு ஒரு விடுதியை ஏற்பாடு பண்ணுறார். அந்த விடுதியை இன்னைக்கு போய் பாருங்க, பாம்பு புற்று கட்டி வாழக்கூடிய இடமாக அந்த ஹாஸ்டல் இருக்குது. அந்த ஹாஸ்டல்ல யாரும் இருக்கவே முடியாது. 6 மணிக்கு மேல சமூக விருதுகளின் கூடாரமாக காட்சி அளிக்குது. அதையும் மீறி வேற வழியே இல்லாம அந்த ஹாஸ்டல்லையும் ஒரு 30 பேர் 40 பேர் தங்கியிருக்காங்க மாணவர்கள். பெண்களுக்கு விடுதியே கிடையாது. அங்க பிஜியில தங்கி தான் படிச்சுட்டு இருக்காங்க வெளியூர்ல இருந்து வர பெண்கள். இப்படிப்பட்ட அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் நடத்திக்கிட்டு ஹாஸ்டல் எல்லாம் கன்றாவியா வச்சுக்கிட்டு விடுதிகளில் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாமல், விடுதிகளில் வந்து உணவு தரமாக இல்லை, கழிப்பறைகள் தரமாக இல்லை, குளியலறைகள் தரமாக இல்லை, பேர் மட்டும் சமூக நீதி விடுதின்னு வைப்பியா? வெக்கமா இல்லை, அசிங்கமா இல்லை? இதெல்லாம் ஒரு அரசியலா? இப்படிலாம் பண்ண சமூக நீதி மலர்ந்துருமா உனக்கு? ஃபர்ஸ்ட் உன் கட்சியில செய்ய சமூக நீதியை, உன் அமைச்சரை விட செய்ய சமூக நீதியை. ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து நிதியமைச்சராக்கியா? பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் நிதியமைச்சராக்கு. பட்டியலினத்தில் அமைச்சர் வந்து ஆதித்திராவிட நலத்துறை அமைச்சர், சமூக நலத்துறை அமைச்சர் அப்படின்னு ஆக்கி தான் வச்சிருந்தானுங்க. இப்பதான் கோவி சிலை உதயநிதி காலில் விழுந்து கும்பிட்டதுனால உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆக்கி வச்சிருக்காங்க. நீ என்ன சமூக நீதியை உன் கட்சியில கடைபிடிக்கிற? நீ என்ன சமூக நீதியை உன் அமைச்சரோட கடைபிடிக்கிற? கருணாநிதியின் வாரிசுனா நீ என்ன பதவிக்கு வேணாலும் எளிதாக வந்துடலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாராளுமன்ற குழு தலைவர் வந்து கனிமொழி ஆயிடலாம். பாக்கி எல்லாரும் ஜெயிச்சு போன எல்லாரும் அவனும் கட்சிக்காரன் தானே, கனிமொழிக்கு முன்னாடில இருந்து கட்சியில இருக்கிறவன் தானே, அவனும் அவன் வேண்டாமா? அவனுக்கெல்லாம் சைன் வேணாமா? அவனுக்கெல்லாம் தகுதி இல்லையா? கனிமொழிக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கா? உதயநிதி ஸ்டாலின் மட்டும்தான் அந்த கட்சியில தகுதி இருக்கா? இதுதான் சமூக நீதியா? இந்த சமூக நீதியை உன் கட்சிக்குள்ள கடைபிடிச்சிக்கிட்டு வெளியில வந்து சமூக நீதி வேஷம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா மரியாதை கெட்ட மனிதர் மு.க. ஸ்டாலின். பேர் வைக்கிறது இல்லை, அந்த விடுதிகளை மேம்படுத்துவதற்கும் அந்த விடுதிகளை வந்து படிப்பதற்கு உகந்த இடமாக மாற்றுவதற்கும் முயற்சியை செய்யறது தான் சமூக நீதி. பேர் வைக்கிறதுல இல்லை சமூக நீதி. திருட்டு திராவிட கூட்டம் சார் இது. எதா இருந்தாலும் சமூக நீதினு பேர் வச்சுட்டா உடனே எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க. வெக்கமா மானசூடு சொன்ன வேண்டாம். மானங்கெட்ட திமுக, வெக்கங்கெட்ட திமுக, அசிங்கம் பிடிச்ச திமுக, அராஜக திமுக, அதுதான் இதெல்லாம் செய்யும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.